நல்வழி. நல்வழி ஔவையார் இயற்றிய ஒரு தமிழ் நீதி நூல். மக்கள் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய நல்வழிகளை இந்நூல் எடுத்துரைப்பதால் இப்பெயர் ஏற்பட்டது. இந்நூலின் கடவுள் வாழ்த்து பாடல்: பாலும் தெளித்தேனும். இதில் குறிப்பிடப்படும் கரியமுகத்து தூமணியே பிள்ளையார். இதில் மொத்தம் 49 பாக்கள் உள்ளன. ஏன் முக்கியமானது? இது மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய நல்ல வழிகளை நேரிசை வெண்பாவில் கூறுகிறது. மனித வாழ்வில் பின்பற்ற வேண்டிய நல்வழிகளை எடுத்துரைக்கிறது. வாழ்க்கைக்கு தேவையான அறநெறிகளை எளிய முறையில் விளக்குகிறது. மனிதர்களுக்கு தேவையான வாழ்க்கை முறைகளை தெளிவாக எடுத்துரைக்கிறது. மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. கடவுள் வாழ்த்து. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்புமிவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. விளக்கம்: பாலையும் தெளித்த தேனையும் வெல்லப் பாகுவையும் பருப்பையும் கலந்து நான் உனக்குத் தருவேன். ஆண் யானை உருவமுடைய உயிர்களுக்கு நல்லது செய்யும் மாசில்லாத விநாயகப் பெருமானே, நீ எனக்கு இயற்றத்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற சங்கத்தமிழ் மூன்றும் தா.